அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ரெ இரண்டாம் தேதி குரோதி வருடம். இன்னைக்கு கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா தசமி திதி இரவு ந நாலு நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்திரை நட்சத்திரம் இருக்குது. ஆக்சுவலாக அஸ்த நட்சத்திரம் பல நல்ல சுப காரியங்களை செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்குது. நேற்று நவமி திதிங்கிறனால அஸ் அஸ்த நட்சத்திரத்தில் எதுவும் செய்யலை. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்துலேயும் நல்ல சுப காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ஆகையால் இன்றைக்கி வந்து சுபமுகூர்த்த நாளாகவும் சுப காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தாறுக்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை மூணு முப்பதுலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மதியம் ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் அதாவது ஐந்து பதினைந்துலேருந்து ஆறு மணிக்குள்ளே பைரவருக்கு விளக்கு போடுறது நல்ல பலன் தரும். யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பிற்பகல் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. இப்போது சித்திரை நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது வீடு புகிறதுக்கு, காது குத்த, கல்வி படிக்கிறதுக்கு, பூணூல் கல்யாணம், பதவி ஏற்க, அதே மாதிரி குளம் கிணறு வெட்டுறதுக்கு, பயிர் தொழில் செய்கிறதுக்கு, நகை அணிய, திருமணம் பண்ண பண்ணுறதுக்கு, சாமி அமைக்கிறதுக்கு, நோயாளிகளுக்கு மாத்திரை வழங்குறதுக்கு, அதே மாதிரி குளிக்க வைக்கவும் உகந்த நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து சாந்தி முகூர்த்தம் பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தசமி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் நலன் தரக்கூடிய செயல்கள், அதாவது ட்ரீட்மெண்ட்டு இல்லைன்னா யோகா அந்த மாதிரி பயிற்சிகளை ஆரம்பிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். திருமணம், காது குத்து சடங்கு, அதே மாதிரி பூப்பு, மஞ்சள் நீராட்டு விழா, பயணம் செய்கிறதுக்கும், புதுமனை புகுதல், தண்ணீர் தொடர்பான செயல்களை செய்கிறதுக்கு, அதே மாதிரி பெரியவங்களை அதாவது பெரிய பொசிஷனில் இருக்கவங்கள நேரில் போய் பார்க்கறதுக்கும் உகந்ததாக இருக்கும். வீடு தொடர்பான விஷயங்களை இன்றைக்கி செய்கிறது நல்லது. இன்றைக்கி ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டால் மேஷத்துக்கு தடங்கள், ரிஷபத்துக்கு சுகம், மிதுனத்துக்கு பிரீத்தி, கடகத்துக்கு ஆதரவு, சிம்மத்துக்கு ஆனந்தம், கன்னிக்கு பணம், துலாமுக்கு வரவு, விருச்சிகத்துக்கு தாமதம், தனுசுக்கு சிநேகிதம், மகரத்துக்கு செலவு, கும்பத்துக்கு சிக்கல், மீனத்துக்கு சந்தோஷம்.
இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமையால் வளர்ச்சி அடையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பெண்கள் புதிய பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை கொஞ்சம் ஈஸியாகவே கொண்டு போகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்காக சுதந்திரமாக முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட உறுதியான மனநிலை காணப்படும். சிறிது முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களோட காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்க இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. நண்பர்களோட வருகை உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். வியாபாரத்துலேயும் இன்றைக்கி லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கு நல்ல நாளாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. சேமிக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிச்சிங்கன்னா நாளை வந்து எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பு நாளாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக, திடம் காரணமாக, மகிழ்ச்சி காரணமாக இன்றைக்கி வந்து உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல விதத்தில் நன்மையான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா பணமும் குடும்பத்தில் சந்தோஷமும் ஆரோக்கியமும் செழிப்பாகிறதுக்கு உகந்ததாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்களோட வகையில் சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட வளர்ச்சியில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற உர் உறுதியும் தைரியமும் அதை வந்து சாதகமாக்கிறதுக்கு பயன்படுத்துகிற விதமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சின்ன சின்ன செயல்கள்லேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே போதும், எல்லா விஷயத்துலையும் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெரியவங்க கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பேசி சில பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லது. தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்கள் இன்றைக்கி வந்து நிறைவேற்ற நிறைவேற கூட்டாளிகளோட பார்ட்னர்ஸோட ஒத்துழைப்பு நல்லா இருக்குது. பசங்க இன்றைக்கி பொறுப்பாக நடந்துக்குவாங்க. உதவிகள் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை விஷயமா தொழில் விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. பயணம் கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலும் நீங்கள் அது மூலிமா சாதகமான பழ பலன் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அசதியை பார்க்காம சரியான நேரத்தில் கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட க கடுமையாக இல்லாமல் உங்களோட குழப்பங்களையோ உங்களோட மனநிலையோ வீட்டில் காட்டாமல் அதுக்கு பக்கத்தில் நட்பாகவும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு நல்லுறவை ஏற்படுத்த முடியும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆறு பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்குது. செலவு அதிகமாக இருக்காமல் இருக்கும். கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இல்லைன்னா சேமிக்க முடியாமல் போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்ககிட்ட இன்றைக்கி பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டத்தை தவிர்த்திங்கன்னா ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். ஆக மொத்தம் பதட்டத்தை தவிர ரிஷபராசிக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. நாளை வந்து பொறுமையாக கையாண்டிங்கன்னா நாள் சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் குடும்பத்தில் மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பசங்களால் சின்ன சின்ன மன கஷ்டங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களில் இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கொண்டு போங்க. நெகட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. நம்பிக்கையோடவும் மகிழ்ச்சியோடவும் உங்களை வச்சுக்கிறதுக்கு பார்க்குறது நல்லது. இன்றைக்கி குடும்பத்தினர் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் லாபமும் சிறப்பாக சுமாராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாள் முழுக்க விட்டு கொடுத்து போனீங்கன்னா கொஞ்சம் நல்ல பேரையும் நல்ல ஒரு சாதகமான பலனையும் அடைய வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை குறையிறதுக்கு இன்றைக்கி நாளை கொஞ்சம் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் சூழ்நிலை சரியில்லாமல் தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களும் மேலதிகாரிகளும் அவங்கள புறக்கணிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இல்லாமல் நீங்களே கொஞ்சம் அவங்கள அனுசரிச்சோ விட்டு கொடுத்தோ போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையிடத்தில் பொறுமை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சி இல்லாமல் நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. தவிர்த்திங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்புழக்கம் இருக்குது. ஆனாலும் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு முடியாத நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சீதோஷ்ண நிலை காரணமாக சளி இல்லைன்னா தோல் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்திங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். சாதகமான பலன் அடைய அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி காலையிலேயே நல்ல ஒரு ஆனந்தமான செய்திகள் வர வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய சரியான முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்களையும் உங்களோட வேலைகளையும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட உறுதியும் தைரியமும் நல்லாவே இருக்குது. அது மூலிமா வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்குகிற யோகம் இருக்குது ஒரு சிலருக்கு. அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட திறமை, செயல்திறன் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் தரும். அது மூலிமா பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. மிகுந்த திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். மாலை நேரத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போயிட்டு வர்றது மனசுக்கு இனியமான இனிய தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பு நிலையை பராமரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது. முடிஞ்சால் எந்த ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான முதலீட்டில் பார்த்து கவனமாக முதலீடு செய்கிறது சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி நாளில் சிறப்பான நாளாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு காரியத்துலேயும் உங்கள் கிட்டே இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் விட்டு கொடுக்காம நீங்கள் தைரியமாக முன்னேறி சென்று போனீங்கன்னா உங்களோட செயல்களில் வெற்றியும் உங்களோட ஆரோக்கியத்தில் வளர்ச்சியும் நன்மையும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சூழ்நிலைகள் வந்து கையாள முடியாதபடி கஷ்டமாக இருக்குது. கவனமாக இன்றைக்கி உங்களோட செயல்களை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு கொண்டு போகலைன்னா செய்கிற செயல்கள் எல்லாமே காலதாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுப்போடு இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். கடன் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலிமா ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி கோபம் மற்றும் பதட்டத்துக்கு ஆளாகாமல் நாள் முழுக்க அமைதியாக போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட அமைதியும் த நம்பிக்கையும் இன்றைக்கி வேணும். அது இல்லைன்னா நாள் முழுக்க பிரச்சனைகளும் குழப்பங்களும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கோபத்தை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக சகஜமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். இல்லைன்னா வீண் பிரச்சனைகள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா கடன் வாங்குற மாதிரி ஆகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. தூக்கம் இல்லாத விஷயனால உடலில் தோல் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய காரிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு செயல்லையும் எந்த ஒரு வேலையும் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் ம மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உரு உருவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் வ வழியில் சில நல்ல சு சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். குறிப்பாக வெளியில் பயணமோ இல்லைன்னா வேலையோ அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இன்றைக்கி சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. இது வரைக்கும் வராத பழைய கடன்கள் இன்றைக்கி வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மகிழ்ச்சியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்கும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா விளைவுகள் கொஞ்சம் தப்பாக போச்சுன்னா தப்பாக போகும். கூட வேலை செய்கிறவங்க கூட தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட விஷயங்களை தீவிரமாக எடுக்காதீங்க. உங்களை சுற்றி நடக்கிறத கொஞ்சம் கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போங்க. இல்லைன்னா துணை கூட உறவு பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இனிமையாகவும் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இன்றைக்கி துணை கூட இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது இன்றைக்கி நாளில் அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்க முடியலனாலும் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண்களில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் சிகிச்சை எடுத்துக்கிறதும் சாதகமான பலன் தரும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி வந்து நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்ல ஒரு சாதகமான பலனை எல்லா விஷயத்துலையும் கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட கொஞ்சம் கொஞ்சம் மனசில் மன வருத்தங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட வளர்ச்சியில் சில தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் வெற்றி பெறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நம்பிக்கை தேவைப்படுது. அதே மாதிரி முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். தள்ளி வச்சிங்கன்னா நல்ல ஒரு பலனை தரும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு செயலையும் செய்கிறதுக்கு முன்னாடி உங் அது ஒன்றுக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படுறது நல்லதாக இருக்கும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா பல பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக தவறு இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட வாக்குவாதம் செய்ய முயற்சிக்காதீங்க. அதை செஞ்சிங்கன்னா அமைதி இல்லாமல் போகும். முடிஞ்ச அளவுக்கு உறவில் நல்லிணக்கத்தை வச்சுக்க விட்டு கொடுத்து போகிறதோ இல்லைன்னா பிரச்சனையை பெருசாக்காமல் ஈஷு கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணம் வரவு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பணம் இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. இல்லைன்னா இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்தீங்கனாலே போதும், நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. உங்களை அறியாமையே உங்களை சுற்றி சில சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருக்குது. தடைகளை நினச்சி வருந்த வேண்டாம், கவலைகள் பட வேண்டாம். அதே மாதிரி நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருந்ததுன்னா உங்களோட செயல்களில் ஈஸியாக முடிக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட இலக்குகளில் வெற்றி பெற கொஞ்சம் அதிகமான முயற்சி தேவைப்படுது. இன்றைக்கி ஓய்வில்லாமல் செயலாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்களில் எளி ஈஸியாக கையாளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். பசங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் குறையும். தொழில் வளர்ச்சிக்காக மேற்கொள்கிற முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கி நல்ல பலனை தரும். தெய்வ வழிபாடு மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமைதியாக நடந்துக்கிற நாளாக தான் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷம் இனிமை இருக்குது. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஒன்றா சேர்ந்து கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு இல்லைன்னா வங்கி இருப்பு உயர்றதை உங்களாலே பார்க்க முடியும். புதிய முதலீட்டுக்கான முடிவு எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. எதிர்காலத்தை கருதி நீங்கள் சேமிக்கிறது இல்லைன்னா முதலீடு செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மனதைரியம் காரணமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாளை கொண்டு போகலாம். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்கள் உங்களோட உறவுகளுக்குள்ள நல்ல நாளாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பண விஷயத்துலையும் சேமிக்கிறதுக்கு உகந்த நாளாக வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்துலேயும் நல்லாவே இருங்க. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த காரியத்தையும் உற்சாகத்தோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திட்டங்களில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கக்கூடிய நல்ல முக்கிய முடிவுகளில் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி வெளியூர் செல்கிற வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்குது. நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பசங்களோட பழக்கத்தில் நல்ல மாற்றங்கள் தெரியும். உறவினர்கள் மூலியமாக சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சாதகமான ஒரு நாள்னே சொல்லலாம். வேலை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சூழல் பார்த்தீங்கன்னா உங்களோட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைக்கு வேலைகளை நீங்கள் திருப்தியும் சந்தோஷமும் அடைய நாள் அடையிற நாளாக தான் இருக்குது. திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் நல்ல ஒரு சாதகமான பலனை தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணக்கூட அன்பையும் புரிதலையும் பகிர்ந்து கொள்கிற நாளாக தான் இருக்கும். உங்களோட சகஜமான போக்கு இன்றைக்கி நாளில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான இந்த நாளை அனுபவிக்கிறதுக்கு வெளியில் போயிட்டு வர்றது சாதகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. அது சுப செலவுகளாக இருக்கும். அது திருப்தியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. குடும்பத்தில் இருக்கிற அமைதியான சூழ்நிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆக மொத்தம் இன்னைக்கு தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் நம்பிக்கையோட விட்டு கொடுத்தோ இல்லைன்னா ஒரு கேஷுவலாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு காரியத்திலையும் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பெரியவங்களோட மனஸ்தாபங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வளர்ச்சியும் கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட செயல் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக திட்டமிட வேண்டியதும் புதிய யுக்திகளை கையாள வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அமைதியாக இருந்து பதட்டம் குறைச்சி பதட்டத்தை குறைச்சி நாளை வந்து கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பெரிய மனிதர்களோட ஆதரவு புது தெம்பை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சாதகமான பலன் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முன்கூட்டியே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். இல்லைன்னா உங்களோட வேலைகளை தரம் தரம் மற்றும் தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கையாளுறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணையோட விருப்பப்படி இன்றைக்கி அவங்க விருப்பப்படி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். அவங்கள மக மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. இல்லைன்னா அதுக்கு மாறாக நடந்துக்கிட்டிங்கன்னா குழப்பமும் பதட்டமும் அதி அதிகமாகும். பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலிமா எதிர்பாராத வகையில் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அந்த பணத்தை சேமிக்கிறது நல்லது. இல்லைன்னா அது விரயமாகறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தலைவலி உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வெடுத்தீங்கனாலே போதும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் காலையிலேருந்தே குழப்பமும் சோம்பேறித்தனமும் பதட்டமும் உங்கள் கூடயே இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரம் தொடங்குற உங்களுக்கு பயன் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் லாபம் ஓரளவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி நிதானமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட மனக்குழப்பங்கள் உங்களுக்கு சுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட அதிகமான அளவில் நம்பிக்கை இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்பிக்கை இருந்தால் நன்மை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தவறுகள் ஏற்படாமல் இன்றைக்கி நாளில் வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செய்கிற காரியங்கள், சிதறாமல் செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான மனநிலை காரணமாக துணைக்கிட்ட அதை காமிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உங்கள் துணைக்கிட்ட மகிழ்ச்சியாக நடந்துக்கிற மாதிரி பாருங்கள். இல்லைன்னா ஒதுங்கி போயிடுங்க. அப்படி இல்லைன்னா அமைதியாக இருக்கிறது நல்லதாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களோட குழப்பமான மனநிலை, பதட்டம் காரணமாக பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. உடல் வலி, கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு நேரத்தில் ஓய்வு எடுக்கிறது அவசியமாக இருக்கும். நல்ல தூக்கமும் தேவைப்படுது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி குழப்பமும் பதட்டமும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சாதகமாக ஆக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான், எந்த ஒரு விஷயத்துலையும் அதிகமாக ஈடுபடாமல் விட்டு கொடுத்து அமைதியாக ஒதுங்கி, இல்லைன்னா அமைதியாக வெளியில் தனிமையில் இனிமை காண்றது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசின்னா மீனராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருமண முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். பணவரவு தாராளமாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு சிலருக்கு செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். கூட பிறந்தவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் வேலையோ செயல்களோ நீங்கள் சுறுசுறுப்பாகவும் நிறைய விஷயத்தில் மூழ்கி இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து புதுசாக ஒன்று வாங்கிறதுக்காக உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட கடினமான உழைப்புக்கு மூலிமா எல்லா செயல்கள்லையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட செயல்திறனை நிரூபிக்க சாதகமான நாளாக தான் இருக்கும். உங்களோட வேலைத்தரம் பார்த்திங்கன்னா உங்களோட திறமையை பறைசாற்ற நாளாக இருக்குது. உங்களோட பணி சம்மந்தமான சந்திப்பில் இன்றைக்கி மீட்டிங் அந்த மாதிரி நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட கருத்தை தெளிவாக எடுத்து சொல்கிற நாளாக தான் இருக்குது. சாதகமாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இருக்கும். எதிர்கால முடிவுகளை பற்றி யோசிக்கிறதுக்கும் கலந்தாலோசிக்க கலந்தாலோசிக்கிறதுக்கும் இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரியான முடிவு எடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலிமா ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணவரவு நல்லா இருக்குது. அது உங்களுக்கு உற்சாகத்தை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மனநிலை சந்தோஷமான மனநிலை, திடமான மனநிலை காரியமாக காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு இது ஒரு அடுத்த சாதகமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான விஷயத்தில் சரியான வகையில் பயன்படுத்திக்கிட்டு நாளை சாதகமாக்கிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வந்தது வர வர நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இனிமேல் ராசி பலனை தனித்தனியாக போடலான்னு ஒரு எண்ணம் இருக்குது. நன்றி, வணக்கம்.